அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கேப்டனுடைய நல்லாசியுடனும் விஜய் சினி கம்பைன்ஸ் தயாரிக்கும் படை வீரன், படை தளபதி எல்லாம் சொல்லலாம் நம்ம. இங்கே வருகை தந்துள்ள சண்முக பாண்டியனுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் கேப்டனுடைய நண்பர்கள், பத்திரிகை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முக பாண்டியனுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. அவர் முதல்ல நடித்த படம் சகாப்தம், அது வந்து மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா. இந்த படம் வந்து இசை ஞானி. மூணாவது படம் வந்து யுவன் சங்கர் ராஜா. மூணு சிறிய சிறிய நேரத்திலேயே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசையமைப்பாளர்கள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டியன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. பொன்ராம் சார், நான் உங்கள் பெரிய ரசிகர் சார். நான் நான் உங்கள் படம் வந்தேன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப்புடைய வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா? வருத்தப்படாத வாலிப சங்கம், விபிவிஎஸ்ன்னு வச்சுருக்கானது இன்னும் இருக்குது. அன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருப்பதானது. சார், நீங்கள் வந்து என்னை ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, ஆனால் எங்கள் மாமா என்னை ப்ரொடியூசர் ஆகிட்டார். நான் ப்ரொடியூசர் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட். வல்லரசு படம் முடிஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட். அதே போல் நம்முடைய நண்பர் முருகதாஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் வந்து கதை சொல்ல எங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றாரு. அப்போ நான் கேப்டன் ரெண்டு பேரும் கதை கேட்குறோம். கேப்டன் உடனே அப்படியே பேசினே இருக்கோம். அப்போ வந்து என்கிட்ட சொல்கிறார் அவர், சார் எனக்கு வந்து எனக்கு அடுத்த மாதம் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் எனக்கு கல்யாணம் நடக்குது, இந்த படம் முடிஞ்ச உடனே தலைவரை வந்து நீங்கள் என் கல்யாணத்துக்கு கூட்டின்னு வரணும் அப்படின்னு. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு படம் நீ முடி, படத்தை ஹிட்டு கொடு, நீ படம் ஹிட்டு கொடு, நான் கண்டிப்பாக கேப்டன் வந்து கல்யாணத்துக்கு கூட்டின்னு வரேன் அப்படின்னு. அப்புறம் படம் எல்லாம் முடிஞ்சது. பிரிவு தேட்டரில் நான் எங்கள் சகோதரி எல்லாம் படம் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் என் கூட வந்தார் அவர், இன்டர்வல் வரைக்கும் இருந்தார். இன்டர்வல் முடிஞ்சு எங்கள் கிளைமேக்ஸ் ஆளே காணோம் அவர்.